அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விவகாரம் பற்றி பேச போகிறோம். அண்மையிலே பாராளுமன்றத்தில் ஒரு கூட்டம் இடம்பெற்றது. இதிலே பாதுகாப்பு தொடர்பிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் பேசியிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் பல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுவரை பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை ஒரு போலீசாரை கூட வழங்கவில்லை என்ற விடயம் இதிலே வெளிப்படையாக மாறியிருக்கிறது. தங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது என்ற அடிப்படைகள் பல இருக்கலாம். ஒரு அரசாங்கத்தை பாராளுமன்ற உறுப்பினர்கள் விமர்சிப்பார்கள், விமர்சிக்க மாட்டார்கள் என்ற விடயங்கள் இருக்கும். இருந்த பொழுதிலும் மினிஸ்ட்ரி செக்யூரிட்டி டிவிஷன், அதே போல பாராளுமன்ற படைக்கல சேவைதர் உள்ளிட்டவர்கள், அதே போல போலீஸ் திணைக்களம், அதே போல பாதுகாப்பு அமைச்சு உள்ளிட்டவை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு குறைந்தது 2லிருந்து 4 பேரை வழங்கலாம் என்று விடயம் இருக்கிறது. அடிப்படையாக கடந்த காலங்களிலே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் குறைந்தது 2லிருந்து 4 வழங்கப்பட்டார்கள். சம்பந்தனுக்கு 4 வழங்கப்பட்டார்கள். அதே போல ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு குறைந்தது 2 ஆட்சி வழங்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தரை இந்த அரசாங்கத்திடம் கேட்டிருக்கிறார் என்ற விவகாரம் அண்மையிலே வெளியாகி இருக்கிறது. அப்ப அவருக்கு ஒருவரை கூட இவர்கள் வழங்கவில்லை. அவருடைய கருத்துக்கள் பிடிக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம், விமர்சனம் செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டியது அரசாங்கத்தின் கட்டாயமான வேலை. ஆனால் அண்மையிலே இடம்பெற்ற கூட்டத்திலே ராமநாதன் அர்ச்சுனா கேட்டிருக்கிறார், எனக்கு ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தரை வழங்குங்கள் என்று கேட்டிருக்கிறார். ஆனால் அவர் இன்னொரு விடயத்தையும் சொல்லியிருக்கிறார், எனக்கு பாதுகாப்பு உத்தியோகத்தரை வழங்க முடியாவிட்டாலும் எனக்கு ஒரு துப்பாக்கியை தாருங்கள் என்ற விவகாரத்தை கேட்டிருக்கிறார். என்றால் என்னுடைய சுய பாதுகாப்பு முக்கியம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் அதிகமான தமிழ் சார்ந்த தமிழ் அரசியல்வாதிகளுக்கு வந்து தங்கட கண்ணை வச்சு தங்கட விரலை வச்சு தங்கட கண்ணை குத்துற செயற்பாடு தான் நடந்திருக்கு. சில வேளைகள்ல தமிழர்களை வச்சு தமிழரை இல்லாம பண்ற வேலைகள் இடம்பெறலாம். ஏன்னா ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அதிகமாக பேசப்படுபவர், மக்கள் மத்தியில அவர் சரிபிழைகள், அவரை பத்தி சரிபிழைகள் மக்கள் பலவிதமாக சொல்கிறார், அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் மக்கள் பிரதிநிதிக்கு வந்து பாதுகாப்பை வழங்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அப்ப அவர் கேட்டிருக்க, எனக்கு ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தை வழங்க, இல்லாட்டி எனக்கு துப்பாக்கி வச்சு தாங்க சுய பாதுகாப்புக்கு. அப்ப துப்பாக்கியை தாங்கன்னு கேட்டிருக்கிறார். கேட்டதுக்கு உடனே சஜித் பிரேமதாஸ் சொல்லியிருக்கார், அப்படி வழங்கலா துப்பாக்கியை என்று கேட்டிருக்கார். ஆனா இன்னொரு விவகாரம் பாத்தீங்கன்னு சொன்னா, சனத் நிசாந்த போன அரசாங்கத்திட மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தின் ஏவலாளி, மஹிந்தவின் அடியாள், அவர் வந்து வீதி விபத்துல கொல்லப்பட்டார். அவர் வந்து பகிரங்கமா அவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில துப்பாக்கி எடுத்து காட்டினார் வெளியால். பாருங்க, அதிகமான துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருந்தன, 4லிருந்து 5க்கு மேற்பட்ட துப்பாக்கிகள். அதே போல அவர்கள் அன்அபிஷியல், அதாவது உத்தியோகபூர்வமற்ற வகையிலும் பாதுகாப்புக்கான பல ஆயுதங்களை வைத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் கிட்டையில முன்னாள் விவசாய அமைச்சர் துமிந்த திசாநாயக்காவின் ஒரு தங்க முலாம் பூசப்பட்ட AK-47 சொல்லக்கூடிய பெரிய துப்பாக்கி கிடைக்கப்பட்டிருந்தது. பாருங்க, அவர்கள் ஒரு சமையற்கலை நிபுணர்கிட்ட துப்பாக்கி வழங்கியிருந்தார். ஆனால் இங்கே ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு ஆயுதம் தாங்கிய ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தர் இல்லை என்றதால மிக ஒரு கவலையான விடயம். சரிபிழைகள் இருக்கலாம், இருந்த பொழுதிலும் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் குறைந்தது இருவரை வழங்க முடியும். இதுதான் சட்டத்தில் இருக்கு. இருவரிலிருந்து நால்வரை வழங்க முடியும். பாதுகாப்பு தேவையை பொறுத்து வழங்க முடியும். ஆனால் குறைந்தது 2 பாராளுமன்ற உறுப்பினராச்சும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கியே ஆக வேண்டும். இரண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தரை வழங்கியே ஆக வேண்டும். அவர்களை MST என்று சொல்வார்கள், மினிஸ்ட்ரி செக்யூரிட்டி டிவிஷன். அப்ப ராமநாதன் அர்ச்சுனா ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தரும் இல்லாமல் நீண்ட தூரம் பயணிப்பது என்பது ஒரு சிக்கலான விடயம். அவர் அந்த விடயத்தை அடிப்படையில் தான் பாதுகாப்பை கேட்டிருக்கிறார். ஆனால் கடந்த காலத்தில் இடம்பெற்ற விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ச, அதே போல முன்னாள் ஜனாதிபதிகள், அதே போல இதர பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் தொடர்ச்சியாக இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் போன அரசாங்கத்தில் இருந்த கடந்த காலத்தில் அங்கம் வகித்த பல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தொடர்ச்சியாக போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டது, இன்றும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. அப்ப ஒரு நடைமுறையில் பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்காது என்பது ஒரு சட்டத்துக்கு ஒரு கேள்விக்குள்ளாக விடயம். என்ன சில வேளையில பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கும் சொன்னால், அதாவது ஒரு தாக்குதல் ஒரு எம்பி அங்கே அதாவது அர்ச்சுனா மீது ஒரு தாக்குதல் நிகழ்ந்தா கூட இதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டியது பாதுகாப்பு அமைச்சும் அரசாங்கமும் தான் என்ற விடயம் ஒரு முக்கியமான விடயம். அதே போல இதர பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தோம்னு சொன்னால் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்ற விவகாரம் ஒரு முக்கியமான விவகாரமாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு விடயம் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நாட்டின் தேசிய பாதுகாப்பு பற்றி பேசப்பட்டிருக்கு. மிக அண்மையில் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் பேசின விடயம், அதாவது முள்ளிவாய்க்கால் நினைவு பேரவலத்தின் பின்னர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ச தரப்பினர், உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, அவர்கள் வந்து ஒரு யுத்த வெற்றி தினத்தை கொண்டாடினார்கள். அவர்களுடைய மூத்த சகோதரன் சமல் ராஜபக்ச சொன்னார், எதிர்வரும் காலங்களிலே அந்த பாதாள உலக குழுவின் செயற்பாடுகள் இரட்டிப்பாகலாம் என்று சொல்லியிருந்தார். அவர் சொல்லி சில மணித்தியாலங்கள்ல துமிந்த திசாநாயக்காட துப்பாக்கி பிடிக்கப்பட்டன்னு சொல்லியிருந்தார் உங்களுக்கு. அந்த விவகாரத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த காலங்களில் இவர்கள் பல விடயங்களை செய்தார்கள், தங்களுடைய சார்பாக பல விடயங்களை செய்தார்கள். ஆனால் இப்பொழுது இந்த அரசாங்கம் வந்து சில பல விடயங்களை நல்ல விடயங்களை செய்கின்றது. இருந்த பொழுதிலும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பாதுகாப்பை பரிசீலிக்க வேண்டியது பாதுகாப்பு அமைச்சின் கடமை. பாதுகாப்பு அமைச்சு கட்டாயம் ஒரு குறைந்தது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு 2 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நிச்சயமாக வழங்கியாக வேண்டும் என்ற விவகாரம் இருக்கிறது. வெறுமனே பாராளுமன்ற உறுப்பினரிடம் கேட்டு வழங்குவது என்பது ஒரு சாலை சிறப்பற்ற விடயம், சாலை சிறப்பற்ற விடயம். எனவே இதுறவிலே அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டிய முக்கியமான விவகாரமாக இருக்கிறது. தேசிய பாதுகாப்பு தொடர்பிலே இவர்கள் இன்னும் கவனத்தை செலுத்த வேண்டும் என்ற விவகாரமும் இருக்கிறது. அதே போல இன்னொரு விவகாரத்தையும் சொல்ல வேண்டும். மிக அண்மையிலே வடக்கிலே காணிகளை கைப்பற்றுவதற்கு எடுத்த வர்த்தமானி அறிவித்தல் இப்பொழுது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பல 5000க்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகளை சுவீகரிப்பதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க இருந்தது. இருந்த பொழுதிலும் அந்த வர்த்தமானி அறிவித்தல் இப்பொழுது நீக்கப்பட்டிருக்கிறது, இல்லாமல் செய்யப்பட்டிருக்கிறது. அது அரசாங்கத்தின் மீது கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட அவதூறுகள் எழுப்பப்பட்டிருந்தன. தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்கள் பலர். அதுபோல இது தொடர்பிலே கஜேந்திரகுமார் உள்ளிட்ட தமிழ் தேசிய பேரவையினர் பல்வேறுபட்ட தூதரக அதிகாரிகளையும் சந்தித்து பேசியிருந்தார்கள். அந்த விவகாரம் இப்பொழுது வழமைக்கு வந்திருக்கிறது. இப்பொழுது அந்த வர்த்தமானி இல்லாமல் செய்யப்பட்டிருக்கிறது. இருந்த பொழுதிலும் இந்த அரசாங்கம் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாப்பு தொடர்பிலே கவனம் செலுத்த வேண்டும். அதே போல வடக்கு கிழக்கிலே மக்களுடைய பாதுகாப்பு தொடர்பிலும் தேவையற்ற விடயங்கள் இடம்பெறாமல் இருப்பதற்கும் இவர்கள் இது தொடர்பிலே இன்னும் ஆழமான அவதானிப்பான செயற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் விடயத்தையும் சொல்லிக் கொள்கிறோம். எனவே பாராளுமன்ற உறுப்பினருடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது மிக அவசியம். எனவே சில வேளைகளில் நான் பல இடங்களிலே நிகழ்ந்த விடயம்தான், தங்களுடைய விரலை வைத்தே தங்களுடைய கண்ணை குத்தும் போன்ற செயற்பாடுகள் இடம்பெற்றுவிடக் கூடாது என்பது மிக முக்கியமான விடயம். கடந்த காலங்களிலே சுமந்திரனை கொல்வதற்கு சில முன்னாள் போராளிகளை வைத்தே திட்டம் தீட்டப்பட்டிருந்தது என்ற விடயத்தோடு அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். எனவே இப்படியான சில சில விடயங்கள் இடம்பெற்றுவிடக்கூடாது. எனவே அரசாங்கம் இதுவரையிலே கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருடைய மக்களின் பிரதிநிதிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது இந்த அரசாங்கத்துடைய கடமை. எனவே இதுவரையிலே அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் விடயத்தை சொல்லிக் கொள்கிறோம். மிக விரைவிலே பாதுகாப்பு இல்லாத நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற விடயம் ஒரு முக்கியமான விடயம். இப்படி பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுப்பதன் வாயிலாக தேவையற்ற பிரச்சனைகள் இல்லாமல் போகும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தாக்கிவிட்டு பிறகு அவர் தாக்கியவர்களை கைது செய்வது, பிறகு அந்த இடங்களில் போலீசாரை விடுவது, இராணுவத்தை விடுவது, இராணுவத்தை அதிகரிக்கிறது, இராணுவ பிரசன்னத்தை கூட்டுறது எல்லாம் தேவையற்ற விடயங்கள். எனவே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்குவதன் மூலம் பல்வேறுபட்ட தேவையற்ற விடயங்கள் இல்லாமல் பண்ணலாம் நண்பர்களே. இதில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.